ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம AG Nurseryக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கஸ்டமர் வந்திருக்காரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ரோஸ் செடி, அதே போல் மாமரம் வந்து வாங்கிட்டு போனார். அதே போல் கஸ்டமர் வந்து எல்லா செடியும் வந்து அவர் வாயாலே நீங்களே கேட்டு பாருங்கள். அதே போல் மாம்பழத்தில் வந்து காய் காய்ச்சிருந்துச்சான், அதை பற்றியும் அவர்கிட்டயே கேளுங்க. அவர் வந்து சொல்லியிருந்தார். ஏன்னா நான் சொல்கிறத விட அவர் சொன்னாருன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அண்ணா.
ஹாய் நண்பர்களே, ஒரு 10 நாள் 15 நாள் கழித்து நான் வந்திருக்கிறேன். மறுபடியும் செடி கலெக்ஷன் எடுக்கிறதுக்கு AG Nursery Kolathupalayam Tiruppur வந்திருக்கிறேன். வேறு லெவலில் இருக்குது எல்லா செடியுமே. குறிப்பாக நான் வந்து அந்த மாம்பழத்தை வந்து சொல்லியே ஆகணும். வாங்க உள்ளே போய் அப்படியே மாம்பழம் செடி பார்த்துட்டே நான் சொல்கிறேன். நண்பர்களே பாருங்கள், இது இந்த அளவு தான், 2 அடி தான் இருக்கும். நான் 10 நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டு போனேன். இந்த மாதிரி காயோடு கொடுத்தாரு. நான் நேற்று பழுத்துருச்சு பழம், அப்படியே பறித்து சாப்பிட்டா அப்படியே தேன் மாதிரிங்க, செம்ம. உண்மையாக பொய் சொல்லலை, உண்மையாலுமே சொல்கிறேன், தேன் மாதிரி இருந்தது. அதனால தான் மறுபடியும் நான் மாமர செடி நிறையா வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கிறேன். இன்றைக்கி ரோஸு நிறைய புது புது ஐட்டம்லாம் வந்திருக்காமா, அதை எடுக்கிறதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். வாங்க பார்ப்போம். நண்பர்களே இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, புது புது கலராக இருக்குது. வானவில் 7 கலர் இருக்கும். ஆனால் நம்ம AG Nursery கார்டனில் பூ பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 கலர்லேயே இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ரோஸ் கலெக்ஷன் தான் எடுக்கலான்னு வந்துருக்கிறேன். எல்லோ, ரெட்டு, ஒயிட்டு வேறு லெவல் இருக்குது, செம்மையாக இருக்குது கலெக்ஷன் பார்க்குறோம். இன்றைக்கி நிறையா ரோஸ் எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கிறோம். பெண்களுக்கு பிடிச்சதே வந்து இந்த ரோஸ் தான். இப்போ ஆண்களுக்கும் பிடிக்குது ரோஸ். இந்த லவர்ஸ் டேக்கில் என்ன கொடுப்பாங்க? ரோஸ் தான் கொடுப்பாங்க.
ரெட் ரோஸ்.
ஏன்னு அதான் I love you flower. இங்கே ஆரஞ்சு, இது ரோஸு, இது ஒரு டபுள் கலரு, இங்கே எல்லோ கலரு, இது லைட் எல்லோ, இது ரெட்டு, இது லைட் ரோஸு. இங்கே பாருங்க, வாங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க. இது பாருங்க, சும்மா அப்படி மேலே ஒரு கலரு, உள்ள ஒரு கலரு, அல்டிமேட் கலரு. இது பக்காவா இருக்கு, இது செம்மையா இருக்குங்க. கண்ணை மூடிட்டு வாங்களா, ரெட்டு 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 தான். கண்ணை கசக்கும் சூரியனோ ரெட் ரெட்டு பாருங்க, வேற லெவலில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வாங்க, அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது பாருங்க. ரோஸ் அவ்வளோவும் கலெக்ஷன் தான்.
ம்.
அப்படியே சுற்றி ரைட்டாக காமிக்கிறாங்க. அப்படியே திரும்பி ரொட்டேட் பண்ணுங்க, அப்படியே திரும்பி.
எங்கும் பூ, எதுலேயும் பூ, எல்லாமே AG nursery garden rose, வேற லெவல் ரோஸு. இன்னொன்று சொல்லட்டுங்களா, பூக்களை விரும்பாதவர்கள் மனிதர்களே அல்ல. பார்த்துங்க, இங்கே வந்து வாருங்க, எல்லா பூவையும் வாங்கிட்டு போங்க, செடியை வாங்கிட்டு போங்க, வைங்க, லவ் பண்ணுங்க, செடியை லவ் பண்ணுங்க, வேற யாரும் இல்லை, செடியை லவ் பண்ணுங்க. பிரதர், இது என்ன கீரையா? கலர் கலரா இருக்குது, மேலே ஒரு ரோஸ் கலராட்டு இருக்குது, அடியில் பச்சை கலர்ல இருக்குது, பார்க்கவே அழகா இருக்குது. இது என்ன செடி?
அண்ணா இது பேர் இசோனியாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ.
என்னது இசோனியாவா?
ஆமாங்கண்ணா, இது அழகாக இருக்குங்கண்ணா.
ஆமா, அதான் பார்த்தாலே எவ்வளோ அழகா இருக்கா, செம்மையா இருக்குது பாருங்க.
புசு புசுன்னு இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அப்படியே மேலே அப்படியே கொழுந்து பாருங்க, அப்படியே பறிச்சே சாப்பிடலாம் போல இருக்குது, அவ்வளோ அழகா இருக்குது. இது ஓ வளர்ந்தோடனே வெட்டிக்கலாம்.
நல்லா பால் மாதிரி வெட்டிக்கலாங்கண்ணா, அழகாக இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இந்த செடி வந்து AG நர்சரியில் மட்டும்தான் இருக்குது, குளத்துப்பாளையம், திருப்பூர். வாங்கய்யா, இங்கே பாருங்க ஐயா, இதை கொய்யா பழத்தை பாருங்க ஐயா, டேக்கெல்லாம் போட்டு IT company மாதிரி வச்சிருக்காங்க. அடே அடே, கொய்யா பழம் பறிச்சிருக்க சின்ன செடியிலேயே. சார் வேற லெவல் சார், மரத்துல தான் கொய்யா பழம் இருக்குன்னு பார்த்தா செடியிலேயே கொய்யா பழம் வச்சிருக்கீங்க. AG Nursery கார்டன்ல தான் இந்த மாதிரி சின்ன செடியில கொய்யா பழம் மாதிரிக்கும் அழகா இருக்கு. ரெட்டு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ரெட் கலர்ல கொய்யா பழம். வாங்க வாங்க வாங்க. Wow, Christmas tree. அப்பா அவ்வளோ அழகா இருக்கு. கிறிஸ்மஸ் வந்த மாதிரியே இருக்கு, டிசம்பர் மாசம் வந்த மாதிரியே இருக்குது, அழகா இருக்குது. இது கிறிஸ்மஸ் ட்ரீயா இது?
இல்லைண்ணா, இது கோல்டன் சைப்ரஸு.
ஆ,
இதுதான் கிறிஸ்மஸ் ட்ரீங்கண்ணா.
எது?
இங்கே இது பக்கத்தில் இருக்கு பாருங்க, இதுதான் கிறிஸ்மஸ்.
அட்டாடாடாடா, செம்மையா இருக்குது. அப்படியே தொட்டா அப்படியே மெத்த மாதிரி இருக்குது, அந்த டபுள் இது இலை மாதிரி.
ஆமாங்க, நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
அப்படியே ஒவ்வொரு இலையும் பார்த்தீங்கன்னா அதான் தெரியுதுங்களா கேப்பு, இதான் அவ்வளோ அழகா மொத்தமாக இருக்குது கிறிஸ்மஸ் ட்ரீல.
ம்.
நான் உண்மையுமே தொட்டு கூட பார்த்தது, இன்னைக்கு தான் தொட்டே பார்க்குறேன். நண்பா, என்ன வாழை நிறைய வச்சிருக்கீங்க, என்ன ரகம் வச்சிருக்கீங்க வாழையெல்லாம்?
இது செவ்வாழைங்கண்ணா, நேந்திரங்கண்ணா.
நயன்தாராவா?
இல்லைண்ணா, நேந்திர பழங்கண்ணா.
நேந்திர பழமா? ஓகே ஓகே. செவ்வாழை, நேந்திரம், ரசத்தாளி, பூம்பழம், கதலி, ஓ இப்படி நிறைய வகையாக வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
Okay okay. இதெல்லாம் விலை ரொம்ப கம்மியாக கொடுப்பீங்களா இல்லை அதிகமாக சொல்லுவீங்களா?
இல்லைண்ணா, நார்மல் ப்ரைஸ் தாங்கண்ணா.
ஓ, விலை கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பீங்க. பரவாயில்ல.
ஆமாங்கண்ணா.
பாருங்க, AG நர்சரியில் விலை குறைவாகவும் மனசு நிறைவாகவும் தராங்க. வந்தீங்கன்னா சந்தோஷமா வாங்கிட்டு அள்ளிட்டு போங்க. இது என்ன அப்படியே குச்சி மாதிரி வளர்ந்துருக்குது, இது என்ன மரம் இது?
இது செம்மரங்கண்ணா.
என்னது?
செம்மரங்கண்ணா.
புஷ்பா செம்மரம்.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
வாவ். ஓ, சத்தியமா சொல்றேங்க, வாழ்க்கையில இன்னைக்கு தான் நான் செம்மரத்தையே பாக்குறேன். அது தொட்டும் பாக்குறேன், பக்கத்திலேயே பாக்குறேன், மரத்தை பக்கத்திலே பாக்குறேன் செம்மரத்தை. இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல, புஷ்பா படத்துல தான் பார்த்துக்கிறேன். புஷ்பா வேற லெவல் இருக்குது. இது என்ன விலை அதிகமா இல்ல விலை?
இல்லை, நார்மல் தாங்கண்ணா.
நான் எல்லாமே நார்மலா தான் கொடுக்குறீங்க.
ஆமாங்கண்ணா.
அப்ப குறைஞ்ச விலையில வந்து உங்க இதுல நர்சரியில, AG நர்சரியில குறைஞ்ச விலையில வாங்கினா அள்ளிட்டு போகலாம்.
இது வந்து 10 அடி.
மற்ற இதில் எப்படின்னு தெரியல, தூக்கிட்டு போவோம்.
ஆ வாங்கண்ணா, எடுத்துக்கலாம்.
இங்க வந்து அள்ளிட்டு போவோம்.
நண்பா, அது என்ன குகை மாதிரி ஒன்று போட்டு மூடி வச்சிருக்கீங்க, அது என்னது?
ஆமாங்கண்ணா, அது ஒரு இதுக்காண்டி வச்சுருக்கோங்கண்ணா.
என்ன ஒரு இதுக்காக ஏதோ ஒரு ரகசியம் வச்சுருக்கீங்க?
இல்லை என் ஆண்ணா என்னண்ணா யாருக்குமே அலோடு இல்லை, உங்களுக்காண்டி காட்டுறேன்.
கண்டிப்பாக வச்சுருக்கீங்க. அது காட்டுவீங்களா? அப்படியா?
ஆமாண்ணா.
யாருமே உள்ளே போக மாட்டாங்களா?
ஆஹா, போக மாட்டாங்க.
ஒருத்தர் கூட விட்டது இல்லையா?
இல்லை இல்லைண்ணா, பர்சனலாக ஆளுக்க மட்டும்தான் பார்க்க முடியும்.
ஓ, அப்போ எனக்கு தான் அந்த ஸ்பெஷல் கொடுத்துருக்கீங்க. வேற லெவல்.
ஆமாங்கண்ணா, உங்களை பார்த்தோன்னே உங்கள் பேச்சாலேயே இம்ப்ரெஸ் ஆகியாச்சு.
Oh, I like it.
ah ம்ண்ணா.
உங்கள் AG Nursery நான் லைக் பண்ணுறேன், நீங்கள் என்னை லைக் பண்ணுறீங்க, அவ்வளோதான். லைக்குக்கு லைக். ஓகே, இது காட்டுவீங்களா?
ஆ, காட்டலாங்கண்ணா.